ஸோ எனக்கு இப்போ அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ளூ ஃப்ளாக் பீச்சுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த என்ட்ரன்ஸ் இன்னும் ஃபினிஷ் ஆகலை. இதற்கான ஆர்ச் ஒர்க்கு அப்படியே எனக்கு பின்னாடி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்க மேக் ஓவர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க அதை மேக் ஓவர் பண்ணி அதை முடிச்சாங்க அப்படின்னா இதுக்கு அடுத்து வந்து இன்னும் இனாகிரேஷன் வந்து ஒரு மாசத்துல ஆரம்பிக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் நம்மளால் வெயிட் பண்ண முடியாது. நம்ம இதுக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்றதையும் நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும். ஸோ நம்ம போக போக இதுக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம் வாங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபவுண்டைன் மாதிரி வச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஆம்பியண்ட்டாக சூப்பராக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஃபவுண்டைன் செட்டப் வச்சிருக்காங்க. பட் ஆனால் அதில் இன்னும் தண்ணி வரல. ஸோ அதுக்கு அப்படியே அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பார்க் செட்டப் அப்படின்றத போட்டிருக்காங்க. குழந்தைகள் எல்லாருமே வந்தாங்க அப்படின்னா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி விளையாடுறதுக்காக அந்த பார்க் செட்டப் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த சைடில் மட்டுமே இல்லை, அப்படியே இந்த சைட்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லையும், அந்த சைட்லையும் ஒரு பார்க் செட்டப், அதே மாதிரி இந்த சைட்லையும் ஒரு பார்க் செட்டப்பையும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு செட்டப்புக்கு நடுவில் தான் நமக்கு என்ட்ரன்ஸ் அப்படின்றது அமைஞ்சிருக்கு.